என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மே 23ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு தூக்கு நூல். வாசிக்க வேண்டிய திருமறைப் பகுதி ஆமோஸ் 7ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வரையுள்ள வசனங்கள். இஸ்ரவேல் என்னும் என் ஜனத்தின் நடுவே தூக்குநூலை விடுவேன். ஆமோஸ் 7:8. ஒரு தகப்பன் தன் மகன் கீழ்ப்படியாமல் ஊர் சுற்றுவதைக் கண்டிக்கும் வகையில் அவரது பள்ளிச் சுற்றுலாவுக்கு அவனை அனுப்ப மறுத்துவிட்டார். தாயாரோ இடையில் நுழைந்து, அவனை மன்னியுங்கள், அவனுக்கு நம்மை விட்டால் யாருண்டு, அவன் பிறர் முன் சிறுமைப்பட்டு போனானே என்றார். தகப்பன் மனஸ்தாபப்பட்டு, இனி அப்படி ஆகாது என்றார். மறுபடியும் மகனுடைய நடவடிக்கைகளில் மாற்றம் காணாத தகப்பன் பண்டிகை சமயம் அவனுக்கு புத்தாடை எடுத்துக் கொடுக்க மறுத்துவிட்டார். மீண்டும் தாயார், அவனை மன்னியுங்கள், அவனுக்கு நம்மை விட்டால் யாருண்டு, அவன் சிறுமைப்பட்டு போனானே என்றார். தகப்பன் மனஸ்தாபப்பட்டு, இனி அப்படி ஆகாது என்றார். ஆனாலும் மகனில் மாற்றம் இல்லாதபோது அவனை நேரில் அழைத்து அவனுடைய தவறுகள் ஒவ்வொன்றையும் உணர்த்தி அவன் குறைகளை சுட்டிக்காட்டினார். அப்போதும் அவன் உணராத போது அவனை வீட்டை விட்டு துரத்த முடிவு செய்தார். இதேபோன்று இஸ்ரவேல் ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்தபோது ஆண்டவர் வெட்டுக்கிளிகளை அனுப்பினார். அவை விளைச்சலைத் தின்று தீர்த்தபோது ஆமோஸ், மன்னித்தருளும், யாக்கோபு எனப்படும் இஸ்ரவேல் திரும்ப யாராலே எழுந்திருப்பான்? அவன் சிரித்துப் போனான் என்றார். கர்த்தர் மனஸ்தாபப்பட்டு, அப்படி ஆவதில்லை என்றார். இன்னொரு முறை அக்கினியாலே தண்டித்தார். மீண்டும் ஆமோஸ் தீர்க்கதரிசி, ஆண்டவரே, நிறுத்துமே, யாக்கோபு திரும்ப யாராலே எழுந்திருப்பான்? அவன் சிரித்துப் போனானே என்றார். கர்த்தர் மனஸ்தாபப்பட்டு, அப்படி ஆவதில்லை என்றார். இப்படி வெட்டுக்கிளியாலும் அக்கினியாலும் தண்டித்தது ஆமோஸ் கண்ட தரிசனம். அடுத்து ஆண்டவர் கையில் தூக்குநூலுடன் மதிலின் மேல் நிற்பது போலக் கண்டார். தூக்குநூல் என்பது கட்டிடச் சுவர்கள் நேரே கட்டப்பட்டுள்ளனா, அவற்றின் மேற்பரப்பில் மேடு பள்ளங்கள் உள்ளனவா என்பதை துல்லியமாக கண்டறிய பயன்படும். குறை நிறைகள் யாவை என்பதை ஆண்டவர் நுட்பமாக ஆராய்கிறார். இஸ்ரவேலர் தூக்குநூலால் அளக்கப்பட்டு குறைவுகள் சுட்டப்பட்டன. அதனால் ஆண்டவர் பட்டயத்தோடு எழும்பி வருவேன் என்கிறார். அதாவது எதிரிநாட்டுப் படைகளால் இஸ்ரவேல் அழிக்கப்பட்டுப் போம். மன்னிக்கிற தேவன் தண்டிப்பாரோ?
தண்டிக்கிறாரே. மன்னிக்கிற தேவன் தண்டிப்பாரோ? தண்டிக்கிறாரே. ஜெபம். தேவனே, எனக்கு அக்கினியோ தூக்குநூலோ வேண்டாம். எனக்கு சிலுவை வேண்டும், உம் மன்னிப்பு வேண்டும், கிருபையாயிரும். மீண்டும் மீண்டும் தவறாதிருக்கும் மன உறுதியைத் தாரும். உமது வெறுப்புக்கு ஆளாகாமல் வாழும் நல்வழியில் என்னை நடத்தியருளும். ஆமேன்.